அரவிந்தன் கதை நேரம் கதை ஐந்து.
தமிழ் தங்கம் யூடியூப் சேனல் அன்பு நேயர்களுக்கு அரவிந்தனின் வணக்கம். சின்ன சின்ன கதைகளாக வாழ்க்கைக்கு தேவையானவற்றை பார்த்துட்டே வரோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து தாமஸ் ஆல்வா எடிசன் அவருடைய வாழ்க்கையில் நடந்த சில சுவாரஸ்யமான கட்டங்கள், அதை எப்படி ஒரு வாழ்க்கையில் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டாருன்னு. நமக்கும் நிறைய விஷயங்கள் நடக்குது, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் உணர்ச்சி வசப்படுறோம். ஆனால் அவர்களெல்லாம் மிகப்பெரிய விஞ்ஞானி, ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்த ஒரு விஞ்ஞானி தான் தாமஸ் ஆல்வா எடிசன். அவருக்கு வந்த துன்ப நேரத்தையும் துயர நேரத்தையும் அவர் எப்படி எடுத்துக்கொண்டார், எப்படி கையாண்டார்னு பார்த்தா, நாமளும் அது மாதிரி இருந்தால் நமக்கும் துன்பம் இல்லை, துயரம் இல்லை. அவருடைய ஆய்வுக்கூடம் ஒரு தடவை பற்றி எரிகிற போது கரெக்டாக நள்ளிரவாக இருக்குது. அப்போ ஓடி வந்து சொல்லும்போது அவர் எழுந்து போய் பார்த்துட்டு தன் பிள்ளைகளை எழுப்பி கூட்டிகிட்டு வர சொல்கிறார். என்னங்க ஒரு ஆய்வுக்கூடம் பற்றி எரியுது, அணைக்க முயற்சி பண்ணாமல் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வர சொல்கிறீங்கன்னா, இது மாதிரி ஒரு வாய்ப்பு பார்க்கறதுக்கு அவருக்கு கிடைக்காது, இது எரியறதை அவர்கள் பார்க்கட்டும் என்று சொல்கிறார். நாம இருந்தால் என்ன பண்ணுவோம், சின்னதாக ஒரு பால் பொங்கினா கூட டென்ஷன் ஆகிறோம். ஆனால் அவர் அப்படி இல்லை. மிகப்பெரிய இழப்பு, தன் ஆய்வுக்கூடத்திலே பல லட்சம் பொருள்கள் சேதமானாலும் கூட அந்த நேரத்திலே பதற்றப்படாமல் குழந்தைகள் அதை பார்க்கட்டும், இந்த வாய்ப்பு கிடைக்காது என்று நிதானமாக செயல்பட்டார். அதே மாதிரி ஆரம்ப கட்டத்திலே அவர் மின்சார பல்பு கண்டுபிடிக்க முயற்சி செய்கிற போது ஒரு நூறு முறை இல்லை, ஆயிரம் முறை தோற்று போகிறார். அதே மாதிரி ஒரு நள்ளிரவிலே தான் முதல் முதலாக பல்பு எரிவதற்கு ஒரு முயற்சி செய்து பல்பு எரிந்து விடுகிறது. மிகவும் மகிழ்ச்சியாக அதை யாரிடம் சொல்வது, அந்த நேரத்திலே பக்கத்திலே இருக்கிற மனைவியை எழுப்பி இங்கே பார் பல்பு எரிகிறது என்று சொல்கிற போது அவர் தூக்க கலக்கத்திலே இருக்கிறார். பேசாமல் ஆஃப் பண்ணிட்டு படுங்கன்னு சொல்லி அவர் தூங்கி விடுகிறார். பாருங்கள், எவ்வளோ பெரிய அறிவியல் கண்டுபிடிப்பு. இன்றைக்கு நாம் இந்த வெளிச்சத்திலே இருக்கிறோம் என்றால் தாமஸ் ஆல்வா எடிசன் தான் காரணம். அந்த வெளிச்சத்தை அணைத்துவிட்டு படுக்க சொல்கிற அந்த மனைவியினுடைய மனநிலையும் தாமஸ் ஆல்வா எடிசன் அதை எப்படி எடுத்துக்கொண்டாருங்கிற மனநிலையும் யோசித்து பார்த்தால் நம்முடைய வாழ்க்கை ரொம்ப துன்பம் இல்லாமல் துயரம் இல்லாமல் எளிமையாக எதையும் கடந்து போக முடியும். இது போன்ற மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அரவிந்த். நன்றி, வணக்கம்.
அரவிந்தன் கதை நேரம் தொடரும்.